மரியாதையா வண்டியை திருப்பி செட்டியார கொண்டாந்து எங்க ஊர்ல விட்டுட்டு ஊரறிய மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா?
மன்னிப்பா? டாய், போய் மோதுங்கடா.
அம்மா மோதுங்கடா.
உங்க ஆளுங்க எப்படி அடி வாங்குறாங்க பாத்தீங்களா? அப்படி
நம்ம ஆளுங்க சேர மாட்டாங்க. இப்ப என்னடி பண்றது?
இப்ப புரியுதா? எல்லாம் வண்டியில இறங்கியா, குதிரையை திருப்பியா?
திருப்பு. வா வா. என்ன உங்க ஊருக்கு கூட்டிட்டு போறீங்களா? இப்போ ஒன்ன எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்ன பண்ண போறேன் தெரியுமா? மாவாட்ட வைக்க போறேன். வாங்கய்யா.
அடிச்சு ஓட்ட மாட்டேன்.
இங்க வர கயிறு,
நரம்பு மாதிரி இருக்கான். மூணு வண்டி எப்படி பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கான்?
சோளச்சோறு, எருமை தயிர், ராகி கூழு.
மரியாதையா கைத்த விட போறியா இல்லையா?
கைத்த விடணும், விட்டுறேன்.
அதானே பார்த்தேன்.
வாங்க, வந்து தைரியம் இருந்தா கை தவுத்துக்கங்க.
தைரியமா? டேய், கை தவறு.
என்னையா, போய் கை தவுத்துக்கோ.
அடி.
அடுத்தடி நமக்கு தான் விட போகுது.
இழுக்கணுமோ ஓடிடலாம்.
வாங்க போயிடலாம். கரெக்ட், நம்ம இருக்கவே கூடாது. நம்ம ஒவ்வொரு நிமிஷம் கால தாமதமும் நமக்கு பேராபத்து உண்டாக்கும்.
எங்கே ஓடுற? ஆமா, உங்ககிட்ட கடன் வாங்கினவங்களெல்லாம் போட்டோ புடிச்சு வைக்கிறியாமே, நிஜமாவா?
எப்படி தெரியும்?
எப்படி தெரியுமா? ஓடு ஓடு, அந்த பக்கம் ஓடு.
வா,
விட்டுருவனா என்ன?
என்னையா சொன்ன? என்ன மாவாட்ட வெப்பனியா? இப்ப நான் ஒன்ன வைக்கிறேன். இந்த ஆளு வண்டியில ஏத்திக்க போயா.
நான் பாவம்.
ஏரியா. அப்ப உங்களுக்கு ரொம்ப நன்றி, நான் வரேன்.
இருங்க இருங்க, வழியில மறுபடியும் ஏதாவது தடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு இல்லையா?
ஆமா, எதுக்கு நாங்க வீடு வரைக்கும் வந்துட்டு வந்துடுறோமே.
கரெக்ட்.
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, பரவாயில்ல.
இல்ல இல்ல, மறுபடியும் தடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆமா ஆமா, எதுக்கும் இவங்க கூட வர்றது நல்லதுதான்.
வாங்க போலாம்.
அப்ப நீங்க அந்த வண்டியில வாங்க. ம்,
இந்த வண்டி நல்லா இருக்கே.
ஆமா, வண்டியும் நல்லா இருக்கு, வெள்ளை குதிரையும் நல்லா இருக்கு, மஞ்சள் குதிரையும் நல்லா இருக்கு.
என்னது?
இல்ல இல்ல, ஒண்ணு இல்ல, நம்ம இந்த வண்டியிலே போயிருவோம்.
மூஞ்சப்ப ஊருக்கு வா, பேசிக்கிறேன்.
நல்ல வேளை என் பொண்ணை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டீங்க. இல்லாட்டி ஊருக்காரங்க கூட்டிட்டு போய் அவமானம்லாம் பண்ணிருப்பாங்க. இத பாருமா, நானும் ஊர்ல இல்லாத போது நீ இந்த மாதிரி போயிருக்க கூடாது.
அதுல பாருங்க, போன வாரம் கூட இதே மாதிரி தான் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க ஒரு பத்து பதினஞ்சு ரவுடிங்க அப்படியே சுத்திக்கிட்டாங்க. அப்புறம் நாங்க உள்ள பூந்து அடிச்சு கிடிச்சு எப்படியோ காப்பாத்திட்டோம்னு வைங்க. அதுல என்னாச்சுன்னா, அக்கா இவர்கிட்ட மனசை பறி கொடுத்துருச்சுங்க, தங்கச்சி எங்கிட்ட மனசை பறி கொடுத்துருச்சுங்க. நாங்க புறப்பட்டு வரும்போது ரெண்டு பேரும் அழுதாங்க பாருங்க, சும்மா மண்ணுல புரண்டு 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 அப்படி ஒரு அழுக. அப்புறம் நான் போனா போதுன்னு தங்கச்சிக்கு ஒரே ஒரு முத்தம் கொடுத்து சமாதானப்படுத்திட்டு வந்தேன்.
அதுடா, பெண்களுக்கு எப்பவுமே இழகுன மனசு. நம்ம அவங்களுக்காக சண்டை போட்டு போராடுறோம் இல்லையா, அதுல அவங்க இதயத்தை தொட்டுறோம், அதனால நம்ம கிட்ட மனசை பறி கொடுத்துறாங்க.
அது சரிங்க, நாளைக்கு நீங்க புறப்படும் போது அந்த பொண்ணு மண்ணுல விழுந்து அழுக ஆரம்பிச்சதுன்னு வைங்க, அப்புறம் அதுக்கும் ஒரு முத்தம் கொடுத்துட்டு இருக்க முடியுமா என்ன?
யோ, நீங்க ரெண்டு பேரும் எந்த ஊருக்கே போகணும்?
வடநாட்டுல ஹிமாச்சல பிரதேசம்.
ரொம்ப தூரம் போய் சேரணும். சீக்கிரம் சாப்பிட்டு அடுத்து காலி பண்ணுங்க.
ராத்திரி பயணங்கிறது அவ்வளவு உசிதமானது இல்ல. இன்னைக்கு ராத்திரி இங்க தங்கிட்டு காலையில கோழி கூப்பிட போறதா நம்ம ஐடியா பண்ணிருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
என்னது, ராத்திரி இங்க தங்குறதா? எங்க வீட்டுல அந்த வசதி எல்லாம் கிடையாது. சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு உடனே கிளம்புறீங்க.
இல்லைங்க, ஒரு சின்ன இடம் கிடைச்சா கூட போதும், நாங்க அனுசரிச்சு இருந்துக்கிறோம்.
ஒண்ணும் அனுசரிக்க வேணாம், சாப்பிட்டு முதல்ல கிளம்புங்க.
ஏங்க நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா?
சரி விடுமா, இன்னைக்கு ராத்திரி இங்க தங்கிட்டு காலையில நேரத்தோட புறப்பட்டு போட்டோம்.
ரொம்ப நன்றிங்க.
Sweet dreams are made of the years. Who am I to disagree?
என்னம்மா, நான் போய் படுக்கிறேம்மா.
ஓகேப்பா, குட் நைட். அப்பா பாப்பா, ஒரு நிமிஷம். அடுத்த வாரம் நான் பாம்பே போகணும்பா.
பாம்பேயா? எதுக்குமா?
இல்லப்பா, அடுத்த வாரம் அங்க ஹோலி பண்டிகைன்னு ஒண்ணு வருது. நம்ம ஊர்ல இந்த தீபாவளி பொங்கல் மாதிரி அங்க அது ரொம்ப விசேஷமான பண்டிகை. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா வரணும்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிருக்கேன்ப்பா.
அது சரிம்மா, நீ எப்படிம்மா தனியா போவ?
இல்லப்பா, நான் தனியா போல, நம்ம கீதா மாலதி ரெண்டு பேருமே என் கூட வராங்க.
அப்ப சரி.
ஏண்டா திங்கிறதுக்கா உன்னை கூட்டு வந்தேன்?
இன்னும் பேசல கேட்டுட்டு இருந்தேன்.
என்னது கேட்டிருந்த? என்னமோ ஓலி பண்டிகை ஈழி பண்டிகைங்கிறாங்க, என்னது?
அது ஹோலி பண்டிகை இல்லைங்க, கோலி பண்டிகை.
கோலி பண்டிகையா? அது என்னது கோலி பண்டிகை?
அதாங்க, நம்ம ஊர் மாரியாத்தாளுக்கு நோம்பி சாட்டும் போது மஞ்சள் தண்ணி ஊத்தி கொண்டாடுவோம்ல, அதேதான்.
ஓ, நம்மளுக்கு பிடிச்ச பொண்ணுங்க மேல நம்ம மஞ்சள் தண்ணி ஊத்துவோம், அதே மாதிரி அவங்களும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஆம்பளைங்க மேல மஞ்சள் தண்ணி ஊத்துவாங்களே, அதான்.
அதேதான். நம்ம ஊர்ல வெறும் மஞ்சள் தண்ணி மட்டும் தான் ஊத்துவாங்க. ஆனா அங்க கலர் கலரா பவுடரு, கலர் கலரா தண்ணி, கலர் கலரா பொண்ணுங்க கூட அடடா பாக்குறதுக்கு அப்படி ஒரு அம்சமா இருக்குன்னு வைங்களேன்.
அப்போ நாங்க உத்தரவு வாங்கிட்டுங்களா?
வாங்க, இமாச்சல பிரதேசம் எல்லாம் சுத்திட்டு மறுபடியும் இந்த பக்கம் வரும்போது வாங்க.
அவசியம் வர்றோம். யாருங்க இவரு? என்ன தப்பண்ணான்னு இப்படி கட்டி போட்டு வச்சிருக்க? ராத்திரி பூரா புலம்பிட்டே இருந்தாரே.
அதானே பாவம், சோறு தண்ணி கூட இல்ல போல் இருக்கு. இல்ல
நேத்துல இருந்து
இந்த ஆள் பேர் சூனா பானா. இந்த ஆளுக்கும் எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லைங்க. ஆனா எனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து அசிங்கப்படுத்திட்டான்.
இல்ல இல்ல இல்லவே இல்ல.
பேசாத.
இவருக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா?
ம்ஹும்.
பின் எதுக்காக உங்க போட்டோ பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கணும்?
அதான் எனக்கும் புரியல.
இதே மாதிரி ஒரு சம்பவம் மேற்கு தொடர்ச்சி மலையிலயும் நடந்ததுல.
கரெக்ட். இந்த மாதிரி நேரத்துலதான் நீங்க ஒரு வக்கீல் மாதிரி யோசனை பண்ணணும்.
வக்கீல் மாதிரியா?
ஆமா, எப்பவுமே வக்கீல் மூலதான் தண்ணி மாற எங்க வேணாலும் பாயும்.
புரியல.
விளக்கம் சொல்றேன். அதாவது என்ன மாதிரி ஒரு வாலிபன் ஒரு போட்டோ கடைக்கு போய் அங்க உங்களை மாதிரி ஒரு அழகான பொண்ணோட போட்டோ பாக்குறான். உடனே மதிமயங்கி கட்டினா இந்த பிள்ளை தான் கட்டுறது, இல்லைன்னா வாழ்க்கையில கல்யாணமே கிடையாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறான். ஆனா அந்த பொண்ணோட அட்ரஸ் தெரியாது. எப்படா அட்ரஸ் கண்டுபிடிக்கும் சொல்லி இவன மாதிரி ஒரு முட்டாள்கிட்ட ஐடியா கேட்கறான். இவனுக்கும் செட்டியாருக்கும் கொடுக்கல் வாங்கல ஒரு சின்ன பிரச்சனை. அதனால இவன் என்ன பண்ணா, பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து கீழே சூனா பானான்னு சொல்லி செட்டியார் பேரை போட்டு அவரை பழி தீர்த்துட்டான். இது எப்படி இருக்கு?
கரெக்ட். நடந்ததை தெள்ள தெளிவா சொல்லிட்டீங்க. இப்ப அந்த வாலிபன் யாரு, கூட இருந்தவன் யாருன்னு தான் தெரியல.
இல்ல, அந்த போட்டோ ஸ்டுடியோ ஆளையும் பேப்பர்ல விளம்பரம் வாங்கின ஆளையும் இவங்க ரெண்டு பேரையுமே புடிச்சிட்டு வந்தா அந்த வாலிபன் யாரு, அவன் கூட வந்த ஆள் யாருன்னு கரெக்டா அடையாளம் கட்டிடுவாங்கல்ல?
இல்ல இல்ல, அவங்க எல்லாம் வேண்டாங்க, நான் சொன்ன கரெக்டா இருக்கும். நீங்க செட்டியார் அனுப்பிச்சிடலாம்.
ம்ஹும். அவங்களே வந்துட்டாங்களே.
வணக்கம்.
வணக்கம்மா.
உங்க போட்டோ கடைக்கு வந்து என் போட்டோ விலை கொடுத்து வாங்கினது இந்த ஆளான்னு கொஞ்சம் பாருங்க.
இல்லைங்க.
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க,
இரு இரு, உங்க பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தது இவர்தானா?
என்னதுங்க?
ஐயோ, உங்க பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தது இவர்தானா?
அவுத்து விடுங்க.
ஐயோ சாரி, ரொம்ப சாரி, என் பொண்ணு தப்பு பண்ணிட்டா.
இவங்க ரெண்டு பேரையும் நீங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி வேற எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
இந்த தாடி மட்டும் இல்லைன்னு வைங்க, என்கிட்ட போட்டோ வாங்கின ஆளு அசல் இதே மாதிரி இருப்பாருங்க.
உலகத்துல மொத்தம் ஏழு பேர் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்க?
இந்த கண்ணு மட்டும் சரியா இருந்ததுன்னா எங்கிட்ட விளம்பரம் கொடுத்தாலும் இதே ஆளுதான்.
சரி போங்க. உலகத்துல மொத்தம் ஏழு பேர் ஒரே மாதிரி இருப்பாங்கல்ல?
ஆமா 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 ஆமா.
டேய், இவங்க ரெண்டு பேரையும் புடிச்சு தூண்ல கட்டுங்கடா. ஏன் செட்டியாரே, அவங்களும் நெறிஞ்சு பேட்டைக்காரங்க தானா?